2026 தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்றும், திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கும் விஜய் நீங்கள் அரசியலுக்கு வரவேண்டிய அவசியம் என்ன என்று விழுப்புரத்தில் நடைபெற்ற தேமுதிக கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்திய 25 ஆண்டான வெள்ளி விழா ஆண்டு பொதுக்கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில தொழிற்சங்க பேரவை செயலாளர் காளிராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் பேசுகையில், திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கும் நீங்கள் அரசியலுக்கு வரவேண்டிய அவசியம் என்று சிறுவயது முதலே கேப்டன் அவர்கள் தன்னை நம்பியவர்கள் ஆகட்டும், தன்னுடைய நண்பர்களாகட்டும், கஷ்டம் என்று சொன்னால் ஓடி ஓடி உதவக்கூடியவர் கேப்டன். அதிலே நீங்களும் அடங்கும். அவர் அறிமுகப்படுத்தியதாலேயே நீங்கள் இன்று பெரிய நடிகராக இருக்கிறீர்கள். ஆனால் உன்னுடைய அளவே உனக்கு இதுவரை தெரியவில்லை. பிரசாந்த் கிஷோர் என்ற வியூக வகுப்பாளரை வைத்து பெரிய கட்சி என்று சொன்னதனாலே என்னவோ புரியாமல் உள்ளீர்கள். தேர்தல் வேறு, அரசியல் களம் வேறு. கேப்டன் இழப்பு இந்த மண்ணிற்கு மிகப்பெரிய இழப்பு. கேப்டன் மறைவுக்கு பின்னாடி மக்கள் அவரை புகழ்ந்து பேசி வருகின்றனர். மக்கள் கேப்டனுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சராக்கி இருந்தால் இலவசமே இருந்திருக்காது. தமிழகத்தில் கொலை, கொள்ளை, கஞ்சா விற்பனை, பாலியல் தொல்லை எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இரும்பு கரம் கொண்டு அடக்கியிருப்பார். தமிழக முதல்வரை ஒரு கூட்டத்தில் தாத்தா என்று ஒரு சிறுவர் அழைத்ததாகவும், நான் தாத்தா இல்லை அப்பா என்று அழைக்க வேண்டும் என்று தமிழகத்தில் தளபதி தளபதி என இருவரை கூப்பிடுவதால் திமுகவினர் முதல்வரை அப்பா என்று ஒரு ட்ரெண்டிங் செய்து வருகின்றனர். இவ்வாறு அவர் பேசினார். இந்த கூட்டத்தில் நகர செயலாளர் மணிகண்டன், மாவட்ட IT wing செயலாளர் சீனு உள்ளிட்ட ஏராளமானோர்கள் கலந்து கொண்டனர்.
இப்போ நான் அவரை போய் பார்த்தா என்ன அண்ணன் தான் கூப்பிட முடியும், அப்பான்னு கூப்பிட முடியாது. எல்லாரும் அப்பான்லாம் கூப்பிட முடியாது. ஆனால் உண்மையான காரணம் என்னவென்று சொன்னால், இப்போ டிவி கிவி எல்லாம் விவாதத்தில் ஒருத்தர் தளபதி தளபதின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? என்னடா இவனையும் தளபதின்னு சொல்றாங்க, நம்மளையும் தளபதின்னு சொல்றாங்க, அதனால நான் அந்த தளபதி நமக்கு வேணா அப்பான்னு நம்மளை கூப்பிட சொல்லி நம்ம பேசலான்றதுதான் சப்ஜெக்ட். அவ்வளோதான் சப்ஜெக்ட். இப்போ நான் சொன்ன பாருங்க, திமுக அதிமுக கூட வியூக வகுப்பாளரை வச்சுக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஆண்ட கட்சிகள் இன்னும் வந்து மக்களையே சந்திக்காத ஒருவர் விக்கிரவாண்டி சாலையில் ஒரு மாநாட்டை மட்டும் நடத்தினார். அதுக்கப்புறம் பறந்து ஒரு விமான நிலையத்தில் பறந்து பறந்து போய் அங்கே அதுக்கு எதிர்ப்பாக பேசிட்டு வந்துட்டார். அவர் வியூக வகுப்பாளரை வச்சிருக்கார் பாருங்க. அதுக்கு தான் சீமான் சொன்னான். சீமான் கருத்தில் 100க்கு 100 எனக்கு மாறுபட்ட கருத்து உண்டு. ஆனால் சீமான் ஒரு விஷயத்தை சொன்னான், பணம் கொழுப்புன்னு.
பண கொழுப்படுத்து அலைகிறார் அவர் என்று சொன்னார். அது நிஜமான விஷயம்தான். ஏய்யா, நீ மக்களை சந்திக்கல, உன்னுடைய வலிமை என்னவென்று தெரியவில்லை, உன்னை மக்கள் எப்படி ஆதரிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. நீ ஏதோ வானத்திலிருந்து குதித்து விட்டது போல உணர்வுகள் உனக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மக்களோ மற்றவர்களோ பொறுப்பாக முடியாது. அந்த அடிப்படையில் இவர் ஒரு வியூக வகுப்பாளரை வச்சு அவர் வரார். வந்து முதல் நாள் சந்திக்கிறார். அப்புறம் போய் அடுத்த நாள் இந்த ஆதவ் அர்ஜுனா அவர் ஆனந்த் எல்லாம் போய் சந்திக்கிறாங்க. முடிச்சுட்டு அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறார். தமிழ்நாட்டிலே 15 முதல் 20% இந்த கட்சிக்கு வாக்கு வங்கி இருக்கிறது. எங்கடா இருக்குது உங்களுக்கு வாக்கு வங்கி? 15லேருந்து 20%. நீங்கள் உண்மையாக தைரியமாக ஒரு ஆண்மகனாக தன்னுடைய அளவீடை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மக்களுடைய செல்வாக்கை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஈரோடு இடைத்தேர்தலிலே போட்டியிட்டு இருக்க வேண்டும். எங்களுக்கு நேரம் இல்லைன்றான் லயோலா மணின்னு ஒருத்தவன். எங்களுக்கு அங்கே போட்டியிட நேரம் இல்லை. வேற எதுக்குடா நேரம் இருக்குது உங்களுக்கு? எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுங்க?